வணக்கம். Cinema Murasam. Indian 2 படம் ஓடாது, ஆகையினால லைக்கா நிறுவனம் அது வெளிநாட்டு நிறுவனம், அதனால் அதனுடைய அதிபர் சுபாஸ்கரன் வெளிநாட்டுக்கு ஓடிடுவார், தப்பி போயிடுவார். ஆக எனக்கு வேண்டிய பணம், எனக்கு தர வேண்டிய பணம், பாக்கி பணம் வந்து சேராது அப்படின்னு சொல்லி நம்ம விஷால், நடிகர் விஷால் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. எதுக்காக இந்த கேஸ்? எதுக்காக இந்தியன் 2 தோற்று போகும்னு அவர் நினைக்கிறாரு? இவருக்கு வர வேண்டிய பணம் வரலைன்னா அது இந்தியன் 2 தோத்தாதான் வராமல் போயிருமா, ஜெயிச்சா வந்துடும். சரி, அப்போ ஜெயிச்சா வந்துடும்ல, அப்போ வந்த பிறகு வசூல் பண்ணிக்கலாம்ல. அதுக்கு முன்னாடி ஏன் இப்படி ஒரு கேஸை போட்டு இந்தியன் 2வையும் லைக்காவையும் கேவலப்படுத்துகிறாரு விஷால் அப்படின்னு ஒரு சாரார் கேட்குறாங்க. இன்னொரு சாரார் வந்து, அதாவது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய அபிமானிகள், ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப காட்டத்தில் இருக்காங்க, கடும் கோபத்தில் இருக்காங்க விஷாலுக்கு மேலே. இந்த விஷாலுக்கு இதுதான் இதே மாதிரி வேலை தான். இவர் எப்போ பார்த்தாலும், அதாவது இதுவரை அவன் கடங்காரங்கெல்லாம் வந்து இவர் மேலே கேஸ் போட்டு அந்த படத்தை நிறுத்தணும், இதை படத்தணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு இழுத்தானுங்க. இப்போ இவர் வந்து கோர்ட்டுக்கு போய் பெரிய லைக்கா நிறுவனத்தை இழுக்கிறாரு, இது என்ன இவருக்கு ஆகாத காலமா அப்படின்னு சொல்லி கோபத்தில் கேட்குறாங்க. அது இயற்கை தானே, கோபம் வந்தால் கேட்கத்தான் செய்வான். அதுவும் அவங்களுடைய அபிமான நடிகர் கமல்ஹாசன் மேலே இந்த மாதிரி அவருடைய படம் பிரமாதமாக இருக்குது, எல்லாருமே இப்போ பிரமாதமாக இருக்குது, வரவும் அது மேலே இப்போ நிறையா பணமெல்லாம் கட்டி லாபத்தை சம்பாதிக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் விஷால் இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்தாருன்னா அது வேணுக்கு முன்னே வம்புக்கு இழுக்கிற வியாரமாக தான் இருக்குது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. சரி, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், சண்டைக்கோழி 2 விஷால் கமிட் அவர் தான் எடுத்தார், படம் எடுத்தார். அதை வந்து லைக்கா நிறுவனத்துக்கு Tamil, Telugu, satellite rights, theatre rights இதெல்லாம் சேர்த்து கொடுத்தாரு. எவ்வளவுக்கு கொடுத்தாருன்னா 23 கோடியே 21 லட்சத்துக்கு தமிழ், தெலுங்கு, தியேட்டரிகள், சேட்டலைட் இந்த உரிமையெல்லாம் கொடுத்தாரு, லைக்காவுக்கு கொடுத்தாரு. அவங்க இந்த லைக்கா என்ன பண்ணாங்கன்னா, அவர் சொல்கிறது, விஷால் சொல்கிறது, லைக்கா தரப்பு இன்னும் பதில் சொல்லலை. ஏன்னா அவங்க கோர்ட்டில் தானே தாக்கல் பண்ணுவாங்க, இவங்க கோர்ட்டில் அவர் போட்டிருக்கிறதுனால கோர்ட்டில் தான் தாக்கல் பண்ணுவாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, 12% GST வரி அதை லைக்கா கட்டலை.
கட்டாதனால நான் கட்டினேன், அதாவது விஷால் கட்டியிருக்கார், அவர் கட்டினாராம். அபராதத்தோட 4,88,00,000 நான் கட்டினேன். இப்போ அந்த பணம் எனக்கு வரலை. இதனால எனக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. நான் கட்டின பணத்தை ஒரு திருப்பி கொடுக்கணும். இப்போ கடன் உடனே வாங்கி லைக்கா வந்து 500 கோடி ரூபாயில் செலவில் இந்தியன் 2 படத்தை எடுக்கிறாங்க. இவ்வளவு பெரிய செலவில் அந்த படம் எடுக்கிறதுனால அந்த படம் தோற்று போச்சுன்னா எனக்கு மன உளைச்சல், எனக்கு பணம் வராத. அதனால் லைக்கா வந்து என்னுடைய நான் கட்டின அந்த ஜிஎஸ்டி வரி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அபராதத்தோடு சேர்த்து எனக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. இந்த கேஸ் வந்து ஜனவரி 19ஆம் தேதி விசாரணைக்கு வருது. அப்போ லைக்கா என்ன தாக்கல் பண்ண போகிறாங்களோ தெரியலை. இந்த லைக்காவுக்கும் விஷாலுக்கும் ஏற்கனவே வாய்க்காவர தகராறு இருக்குது. அடிக்கடி இவர் லைக்கா மேலே தான் மோதிக்கிட்டு இருக்காரு. லைக்காவும் இவர்கிட்ட ஏன் படம் இந்த மாதிரி மோதுறது தெரிஞ்சுமே அவங்ககிட்ட ஏன் படம் வாங்குறாங்க என்னன்னு தெரியல. சரி, அது வியாபாரம். இப்போ இவர் விட்டாங்கன்னா வேணா ஒருத்தன் வாங்கிட்டு போயிடுவான். இவங்களும் அவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்க. ஏன்னா அது நல்ல பார்ட்டி. லைக்கா வந்து ஒரு நல்ல பார்ட்டி. உலக அளவில் அவங்களுக்கு எல்லாமே கிளைகள்லாம் இருக்குது. காசுக்கு கவலைப்பட வேண்டாம், திருப்பி கொடுத்துருவாங்க எப்படியும். ஆனால் இவர் வாங்குறதுக்கு வழி இல்லாமல் என்ன காரணம் சொல்லி வாங்குறதுங்கிறது புரியாமல் இந்தியன் படம் தோற்று போச்சுன்னா, ஓடலைன்னா அவ்வளோ பெரிய படம் 500 கோடி நஷ்டம் என்னையே பாதிக்கும். ஆகவே அவங்க திருப்பி தரக்கூடிய வகையில் இருக்க மாட்டார். சுபாஸ்கரன் லண்டன் ஓடி போயிடுவார். ஏன்னா அவர் லண்டன் ஊருக்கு, லண்டன் தான் அவருக்கு, இலங்கை தமிழர், லண்டனில் தான் அவருக்கு முகாம் எல்லாமே, அங்கே ஓடி போயிடுவார். அப்போ எனக்கு பணம் அப்படின்னு சொல்லி விஷால் வழக்கு போட்டிருக்காரு. இவர் மேலே உலகநாயகன் ரசிகர்களும் மக்கள் நீதி மைய தொண்டர்களும் கடும் கோபத்தில் இருக்காங்க. பார்ப்போம் 19ஆம் தேதி என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.